ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Seba Herbs. நம்மளோட கார்டனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்க்குறீங்களா? நாவல் மரம் ஒன்று பெரிய மரம் இருந்துச்சுங்க. அதில் நிறையா பழங்கள் பழுத்துருந்துச்சு. அதில் பழங்களை பறித்து இன்றைக்கி ஜாம் செய்ய போகிறோம். இந்த நாவல் பழ சீசனில் நிறைய பேர் நாவல் பழம் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அதை ஜாமாக செஞ்சு ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ப்ரிசர்வேட்டிவ் பண்ணிக்கலான்றதும் உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம இந்த சீசன் இல்லாத டயத்துலையும் நாவல் பழத்தை சாப்பிட்லாம். அது எப்படி? ஜாம் வழியாக தாங்க. காற்று பலமாக அடிக்குது. மரங்களில் கொத்து கொத்தாக காய்களும் இருக்குது, பழங்களும் இருக்குது. காற்றுக்கே நிறையா பழங்கள் கீழே விழுந்துருக்குதுங்க. கீழே ஒரு தார்பாய் மாதிரி விரித்து போட்டிருந்தோம். அதில் விழுந்த பழங்களும் விழுகும். ஆனால் நமக்கு தார்பாயில் விழுகிறத விட தரையில் தாங்க அதிகமாக விழுந்திருக்கும். ஏன்னா காற்று எங்கிட்ட அடிக்குதோ அங்கிட்டு தான் பழங்கள் விழுகும். ஸோ நம்ம கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலான்ட்டு நாவல் மர கிளைகளை நல்லா ஆட்டி விட்டோம்னா பழங்கள் எல்லாமே விழுகும். தார்பாயில் விழுந்த பழங்களை எடுத்துக்கிட்டோம். நாவல் பழம் பறித்து ஜாம் செய்யலாங்க. குழந்தைங்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஜாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே மரத்துக்கு போய் பழங்கள்லாம் பறிக்க குஷியாக கிளம்பிட்டாங்க. பேசிக்காக ஜாம்னாவே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கனால. ஸோ கடைகளில் ஒரு ப்ரிசர்வேட்டிவோ இல்லை கலரோ கலந்த ஒரு ஜாம் தான் நம்ம வாங்கி கொடுத்துருப்போம். ஒரு முறையாவது இது மாதிரி இயற்கையான முறையில் ஒரு சீஸ்னல் ஃப்ரூட்டில் நீங்கள் ஜாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்குமே ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஜாம் இது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மரத்துலேருந்து விழுந்த பழங்கள் எல்லாத்தையுமே பொறுக்கி எடுத்துக்கிட்டோம். எடுத்த பிறகு அதில் மண் குப்பைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச பழங்கள் ஜாமுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடைகளில் பழம் வாங்குறதா இருந்தால் மஞ்சத்தூளும் உப்பும் கலந்து கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர் மருந்து அடிச்சிருப்பாங்க, அதுக்காக தான். நம்ம இயற்கையான முறையில் பழுக்கிற பழனால சும்மா தண்ணி ஊற்றி மட்டும் கழுவிக்கிட்டேன். நாவல் பழத்தோட விதை பகுதியை நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் ஜாம் செய்கிறதுக்காக எடுத்துக்கலாம். அதனால் சதை பகுதியை மட்டும் கத்தியில் வச்சு தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த விதை பகுதியை வேஸ்ட் பண்ண வேணாம். வெயிலில் நல்லா காய வச்சு உலர்த்தி அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டெய்லியும் ஒரு பிஞ்ச் அளவு தண்ணியில் கலந்து குடிக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். சுகர் இல்லாமல் நார்மலாக இருக்கவங்களுமே இதை எடுத்துக்கலாம். இதில் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கனால இந்த விதைகளுமே உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். சதை பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாவல் பழத்தை அரைச்சி எடுத்துட்டோம். இந்த கலரை பார்த்தாவே அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அடுத்து ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம் எடுத்துக்கிறோம். நம்ம நாவல் பழம் எவ்வளோ அரைச்சோமோ அதே அளவு வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் அளவு நாவல் பழ ஜூஸ் வந்துச்சுன்னா அதே ஒரு கிளாஸ் அளவு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கணும். கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த வெல்லத்தை கரையிற அளவுக்கு கொதிக்க விடணும். நீங்கள் தனியாக வடித்து கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கொஞ்சம் மணல் துகள் குப்பை மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜாம் செய்யலாம். வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்ச பிறகு வாசனைக்காக ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் போதும். கால் கிலோ அளவு நாவல் பழம் தான் இன்றைக்கி நான் செய்கிறேன். ஸோ ஒரு ஏலக்காய் சரியாக இருக்கும். ஏலக்காயை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு இந்த வெல்லத்தோடு கலந்துக்கலாம். அடுத்து நாவல் பழ ஜூஸை இந்த சர்க்கரை பாகோடு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். நாவல் பழ ஜூஸை ஊற்றுனதுமே கொஞ்சம் தண்ணி ஆயிரும். அது நல்லா சுண்ட விடணும். நம்ம தண்ணி பதத்துலேருந்து கொஞ்சம் கெட்டி பதமாகணும். நல்லா சுண்டுற வரைக்கும் இதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இது மாதிரி நல்லா கெட்டி பதம் வரும்போது அது அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சா அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் அடி பிடிக்காமல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அதில் ஒரு கோடு போட்டு பாருங்கள், ரெண்டும் ஒட்டாமல் இருக்கணும். அந்த கோடு தனியாக தெரியணும். அந்த ஜாம் ரெண்டும் ஒட்டாமல் இருந்தால் இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டயத்தில் ஒரு கால் எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிட்டு விதை இல்லாமல் அந்த ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கணும். விதை கலந்தோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். ஸோ விதை இல்லாமல் ஜூஸ் மட்டும் கலந்துக்கலாம். இது எதுக்காகனா இந்த ஜாம் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடக்கூடாது, அதுக்காக தான். இல்லைன்னா இந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விடலைன்னா கல் மாதிரி ஆயிரும் அந்த வெல்லம் இருக்கனால. ஸோ அந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விடும்போது அது ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி வரும். கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழம் கலக்கிறோம். லெமன் பிழிஞ்சதும் ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்க விட்டோன்னே ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இந்த ஜாம் ஆறி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் தாங்க ஆச்சு. நல்லா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் ஆறி இருக்குது. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஒரு கொல கொலப்பான ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி டயத்தில் நல்லா ஆறின பிறகு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏர் டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். No added white sugar and no added colour இருக்க மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஜாம் நம்ம செஞ்சுருக்கோம். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த நாவல் பழ சீசனில் இந்த ஜாமை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த வீடியோ. நம்ம ப்ரெட்டில் இந்த ஜாமை அப்ளை பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த கலர் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்னும் அந்த கன்சிஸ்டன்சி மாறாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது தான் நமக்கு ஜாம் கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா ஒரு கொலகொலப்பு தன்மையோடு இருக்கும். ப்ரெட்டில் நல்லா அந்த ஜாம் எடுத்து அப்ளை பண்ணாவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். கலருமே பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு அழகான ஒரு வயலட் கலரில் இருக்குங்க. பார்க்குறதுக்கே ஒரு மெஸ்மரைசிங்கான கலரில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கலரில் ஜாம் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட்டை கட் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். அப்படி ஒரு கலருங்க, சூப்பராக இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ப்ரெட்டு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்னஸோட ஒரு புளிப்பு கலந்த மாதிரி டேஸ்ட்டுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பர்.
இந்த நாவல் பழ ஜாமை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி healthy lifestyle விரும்புகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையான வீட்டு தோட்டம், இயற்கையான முறையில் வேளாண்மை, இயற்கையான குளியல் சோப், இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் பதிவிடுறோம். தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.